ஒரு பெயின்ல இருந்து ரிலீவ் ஆகி எப்படி ஸ்ட்ரெங்தன் பண்ணி ஒரு லைஃப் ஸ்டைல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ண முடியும்னு. மோஸ்ட்லி வந்து ஐடி கார்பரேட்ல ஒர்க் பண்றவங்க, ஹாஸ்பிட்டல்ஸ்ல டாக்டர்ஸ் யாரெல்லாம் ஒர்க் பண்றாங்க அவங்களுக்கெல்லாம் கூட நாங்க வந்து லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் அவங்களோட ஆக்குபேஷனுக்கு ஏத்த மாதிரி எப்படி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கொண்டு வரதுங்கிறத நாங்க ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ரீசெண்டா பாத்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் தெம் டயபெட்டிக், அதுக்கப்புறம் ஆஸ்மெட்டிக் இஷ்யூஸ், பிளட் ப்ரெஷர், இதுக்கெல்லாம் ரொம்ப சுலபமா த்ரீ டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல ஒரு சொல்யூஷன் மாதிரி கொடுத்து எவ்ரிடே ஒரு சிம்பிள் ப்ராக்டிசஸ் பண்ற மூலமா நீங்க எப்படி அதுல வெளியில வர்றது, அதே மாதிரி ஒரு நல்ல சத்துள்ள உணவை எப்படி எடுத்துக்கணும், எந்த டைம்ல எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு எஜுகேஷன் கொடுத்து அவங்க அந்த இஷ்யூல இருந்து அந்த பிரச்சனையில இருந்து அவங்க எப்படி சுலபமா வெளில வருதுங்கிறத தான் யோக தத்துவா இப்போ சொசைட்டிக்கு எஜுகேட் பண்ணிட்டு இருக்கு, பிளஸ் ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கு. இப்போ நாங்க ரீசெண்டா ஆழ்வார்பேட்டை, அசோக் பில்லர், அதுக்கப்புறம் பெசன்ட் நகர்ல நிறைய ஒர்க் ஷாப்ஸ் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். No your partner work shops, அதாவது அம்மா, ஆஹ் அவங்க கிட்ட, பேரண்ட்ஸா, கப்புள்ஸ், இவங்க எல்லாமே வந்து இந்த மாதிரி செஷன்ஸ் எடுத்துக்கிறாங்க. ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸ்ல இருந்து அவங்க எப்படி அந்த மென்டல் ஸ்டேட்டையும் அவங்க பாடியும் எப்படி கொண்டு போறதுங்கிறதுல வந்து எல்லாத்துக்குமே தெரப்பி செஷன்ஸ் வந்து குரேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த இன்டர்நேஷனல் யோகா டேல எல்லாருக்கும் விஷ் பண்றது என்னன்னா, ஒரு வெரி ஹாப்பி அண்ட் ஹெல்த்தி லைஃப்க்கு யோகா தெரப்பியை கண்டிப்பா வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க, பிளஸ் அதை வந்து ஃபாலோ பண்ணுங்க லைஃப் ஸ்டைலுக்கு. ஒரு உணவு கட்டுப்பாட்டு கூட ஒருத்தர் உள்ள போகணும்னாவே அவங்க மைண்ட் செட் ரெடியா இருக்கணும் அந்த கட்டுப்பாடை அடாப்ட் பண்ணிக்கிறதுக்கு. ஸோ அதுக்கான ட்ரைனிங் வந்து யோகா தெரப்பில கொடுப்போம். அவங்க எப்படி வந்து அந்த உணவை கட்டுப்பாடா எடுத்துக்கணும், எந்தெந்த உணவை என்னென்ன டைம்ல எடுத்துக்கணும், ரொம்ப வந்து கட்டுப்பாட்டு பண்ணணுங்கிற அவசியம் கூட இல்லாம நம்ம சாப்பிடுற சாப்பாடை எவ்வளவு நேரம் உட்காந்து சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும், அதுக்கப்புறம் உங்க விருப்பமான சாப்பாடு நம்மளுக்கு ஹெல்த்தியா இருக்கா இல்லையா அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டை கொண்டு வரதுல தான் நம்ம இந்த உணவு கட்டுப்பாடை கன்சிஸ்டண்டா, அதாவது ஒரு, ஒரு, அஹ், ஒரு பீரியட் ஆஃப் டைம் ஃபாலோ பண்ணும்போது தான் இந்த மாதிரி இஷ்யூல இருந்து நம்ம வெளில வர முடியும். ஸோ டயபெட்டிக் பார்த்தீங்கன்னா டைப் ஒன், டைப் டூ அப்படின்னு நிறைய டயபெட்டிக் இஷ்யூஸ் இருக்கு. தடுக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா அதை விட அது ஜாஸ்தி ஆகாமையும் அதுல வந்து கண்டினியூஸா மெடிசன்ஸ்ல உள்ள போகாம இருக்கிறதுக்கு ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் நிறைய யோகா தெரப்பில கொடுக்குறோம். பிளஸ் அதை அப்படியே மெயின்டைன் பண்றதுக்கு உங்க பாடியை ஹெல்த்தியா மெயின்டைன் பண்ணி மேலும் மேலும் வந்து அந்த மெடிக்கல் டேப்லெட்ஸ் எல்லாம் எடுக்காம இருக்கிறதுக்கு, அது மட்டும் இல்லாம அதுல அதுக்கான சைடு எஃபெக்ட்ஸ்ல இருந்து வெளில வர்றதுக்கு தெரப்பியை வந்து நான் க-, கத்து கொடுத்து அதை லாங் டேர்மா ஃபாலோ பண்ணிட்டு வர்றது மூலமா அவங்க கம்ப்ளீட்டா ப்ரிவென்ட் பண்ணி சம்டைம்ஸ் மெடிசன் எடுக்கிறதுல இருந்து கூட கம்ப்ளீட்டா வெளில வரலாம். அந்த மெயின்டெனன்ஸ் எடுத்த பிறகு கூட அந்த மெயின்டெனன்ஸ் அவங்க அப்படியே மெயின்டைன் பண்ணணும். அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறதுக்கு வந்து யோகா தெரப்பி ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
ஸோ இப்போ வந்து மெடிசின்ஸ் அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. இப்போ நீங்க டாக்டர்ஸ் கிட்ட போனீங்கனாலே ஒரு சில கண்டிஷனுக்கு அப்புறம் தான் வந்து டாக்டர் கிட்ட வராங்க. மெடிசின்ஸ் எடுத்துக்கும் போதே அவங்க என்ன மாதிரி ஃபுட் ஹேபிட்ஸ் ஃபாலோ பண்ணா அதை வந்து இனி வர்சன் ஆகாம ப்ரிவென்ட் பண்ண முடியுங்கிறது தான் யோகா தெரப்பி ஹெல்ப் பண்ணும். அதை கண்டினியூஸா பண்ணும் போது அவங்க மெடிக்கே மெடிக்கேஷன்ல இருந்து கூட சம்டைம்ஸ் வெளியில வந்துடலாம். ஸோ டாக்டர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்க இந்த மாதிரி ஒரு டயட் பேட்டர்ன் ரெகுலரா ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. பட் நம்ம அந்த மாதிரி ஒரு ரெகுலாரிட்டி ஃபாலோ பண்றதுக்கு காமன் பீப்புள்னால ரொம்ப டிஃபிகல்ட்டா இருக்கும். அவங்க மைண்ட் செட் ப்ரிப்பேர் பண்றதுக்கு தான் நம்ம யோகா தெரப்பி அடாப்ட் பண்ணணும். யோகா தெரப்பில என்ன பண்ணணும்னா, அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் எனர்ஜெட்டிக் ப்ரீதிங் ப்ராக்டிஸ்ல இருந்து ஒரு அவங்க அஹ், எண்ணத்தை ஒருநிலைப்படுத்தி அவங்களுக்கு என்ன தேவை, அவங்களோட பர்பஸ் என்ன, எதுக்காக அவங்க வந்து இதை பண்றாங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வச்சு அவங்கள ஒரு லைஃப் ஸ்டைல்ல அடாப்ட் பண்ண வச்சிருவோம். ரொம்ப சுலபமாவே அடாப்ட் பண்ண வச்சிருவோம். அவங்கள ரொம்ப ட்ரைனிங் பண்ணாம அந்த மாதிரி ஃபோக்கஸ் பண்ற மூலமா அதை அடாப்ட் பண்ண வச்சிருவோம். ஒன்ஸ் அதை அடாப்ட் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஈஸியா இந்த டயட்ஸ் பேட்டர்ன்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ யோக தத்துவாவே வந்து எப்படின்னா, இது வந்து யோகா வந்து ஒரு இண்டிவிஜுவலுக்கான ஒண்ணு அப்படிங்கிறது தான் கொண்டு வரோம். இப்போ பாத்தீங்கன்னா நைட்ல ஒர்க் பண்றாங்க, நைட் ஷிஃப்ட்ல ஒர்க் பண்றாங்க, இல்ல அவங்க பேசிக்காவே அவங்க வந்து அவங்க எக்ஸாம்ஸ்க்கோ எதுக்கோ அவங்க நைட் தான் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க சம்டைம்ஸ். ஏன்னா அவங்களுக்கு அப்பதான் அந்த டைமிங் கிடைக்குதுன்னு. அதுக்கான சர்டன் பிரீதிங் ப்ராக்டிசஸும் அந்த டைம்ல அவங்க எப்படி சாப்பிடணுங்கிற எஜுகேஷனும் நாங்க பல கார்ப்பரேட் கம்பெனிஸ்க்கு இப்பவும் நாம கொடுத்துட்டு இருக்கோம் யோகா தெரப்பியா. ஸோ இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன்ல ஃபாலோ பண்ணும்போது அவங்க பகலோ நைட்டோ அதை வந்து மேனேஜ் பண்ணக்கூடிய விதத்துல அவங்க எடுத்துட்டு போய்க்கலாம். இப்போ நம்ம யோகா கிளாஸஸ்லயே பாத்தீங்கன்னா நம்ம சூரிய நமஸ்கார் இருக்கு, சந்திர நமஸ்கார் இருக்கு, அதுக்கப்புறம் பிரீதிங் ப்ராக்டிஸ்லயே வந்து சூரிய பேதா, சந்திர பேதா நிறைய ப்ராக்டிசஸ் இருக்கு. இந்த ப்ராக்டிசஸ் எல்லாம் ரைட்டா ஒரு three minutes to fifteen minutes நீங்க எந்த டைம்ல ஒர்க் பண்ணாலும் சரி அதை வந்து ஃபாலோ பண்ணி உங்க பாடியை அடாப்ட் பண்ண வச்சிட்டீங்கன்னா நீங்க வந்து ஃபிஃப்டீன் டு சிக்ஸ்டீன் ஹவர்ஸ் எனர்ஜெட்டிக்கா பிரச்சனை இல்லாம அவேர்னஸோட ஒர்க் பண்ணலாம்.